Hi friends, welcome to Sulo's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி தேங்காய் சேர்க்காம சிம்பிளாக chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப easy. idli, dosa, paniyaram, ஊத்தாப்பம், kaldosa க்கு வச்சு பரிமாறலாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். இன்னும் நம்ம Sulo's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் 4, பொடி பொடியாக கட் பண்ண தேவையில்லை. தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க பூண்டு 2 பல், காஞ்ச மிளகாய் 5, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சீக்கிரமாக வதங்குறக்காக கொஞ்சமாக கல்லுப்பு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையில் வதக்கி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி, கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அதிகமாக சேர்த்திடாதீங்க. திருப்பியும் கலக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வதக்கின எல்லா பொருட்களையும் ஆற வச்சிடலாம். சூடாக இருக்கும்போது நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். தேவையான அளவு கல்லுப்பு. ஆல்ரெடி வெங்காயத்தை வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்து சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு காரம் இதெல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சிருக்க சட்னியை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அலசிட்டு ஊற்றிடலாம். உங்களுக்கு chutney எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கோங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். அதுக்கு ஃப்ரை பேனை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன், கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கலக்கி விட்டுறலாம். தாளித்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சட்னியில் சேர்த்திடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி chutney செஞ்சு பாருங்கள். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு idli தோசைக்கு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாவ், சூப்பரான சுவையில் சிம்பிளாக வெங்காய chutney ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த recipe யை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித recipe யுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.